ஃபோன் பண்ணாருக்கா.
ஏன் என்னவா?
மாமா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஆளை காணோம், அது காணோம். நீங்கள் எங்கே போனீங்க? நீங்கள் ஆளே காணோம்.
நான் இங்கே மெட்ராஸில் இருக்கேன்.
மெட்ராஸ்க்கு வந்துட்டீங்களா? நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு ஏதாவது இன்ஃபார்ம் பண்ணுவீங்களே. நீங்கள் பாட்டில் எப்படி இப்படி உட்காந்துருக்கீங்க சொல்லாமல் கொள்ளாமல்?
ஏன் இப்போ உனக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும்னு எனக்கு ஒன்றும் எந்த அவசியம் மாதிரி இல்லைடா. இப்போ என்னடாப்பா?
இல்லை, அவர் போட்டு புலம்புனாரு, காணாமல் போயிட்டீங்க அது இதுன்னு சொல்லியிருந்தாரு.
ஆ ஆ நான் காணாமலாம் போகல, இங்கே மெட்ராஸில் தான் சுற்றிட்டு இருக்கேன். என்ன விஷயம் சொல்லு.
நீங்கள் அவர் ஃபோன் பண்ணுங்க.
ஆ நான்லாம் ஃபோன் பண்ண முடியாது, பொங்கலும் வைக்க முடியாது, நாங்கள் வரவும் முடியாது.
ஃபோன் பண்ண
என்ன
இல்லை, ஃபோன் பண்ணி பேசுங்க. ஒரு வாட்டி அட்டனாவது பண்ணி பேசுறீங்க.
இல்லை, அட்டன் பண்ணி பேச முடியாது. 18 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா கடனை கட்ட சொல்லு, நான் வந்துடுறேன்.
இல்லைக்கா, அதுக்கு இல்லைக்கா, எனக்கு 2-3 வாட்டி நைட்லாம் கால் பண்ணாருக்கா. ஏதோ சீரியஸாக இருக்க போகுதுக்கா.
சரி, நான் உன்கிட்ட தான் இருக்கேன்னு சொல்லி சமாளிச்சு வை.
ஏன்கிட்டயா? எதுக்கு?
ஆ
ஆ போ. நீ அதெல்லாம் இல்லை, அங்கே ஏதோ பதட்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது நீங்கள் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க அவங்களுக்கு.
ஃபோன் வந்தால் பார்த்துக்கலாம், விட்றா டேய்.
இல்லை ஊருக்கு போங்க, இங்கெல்லாம் சுற்றாதீங்க.
நான் சுற்றுற அளவுக்கு என் கையில் காசு இல்லைடா.
சரிக்கா, ஓகேக்கா. நீங்கள் அவர் ஃபோன் பண்ணால் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லலாம்ல, இந்த மாதிரி நான் வந்துடுறேன் மாமா, அந்த மாதிரி சொல்லலாம்ல.
நான் தான் சண்டை போட்டு தானே வந்திருக்கேன், அப்புறம் என்ன ஒரு வார்த்தை சொல்ல முடியும்?
நம்பர் அவருக்கு என் நம்பர் நீங்கள் கொடுத்துருக்கீங்க போல். அவர் எனக்கு தான் ஃபோனை பண்ணி
ஆமாம், நம்பர் கொடுத்தா நீ பேசிக்க.
பேசுறக்கா கஷ்டமாக இருக்கா.
ஏன் எனக்கே மரியாதை கெட்டு போயிடும். எனக்குலாம் நீ கால் பண்ணாத, வைடா ஃபோனை.